அஸ்ஸலாமு அலைக்கும்.
நாம்
ஆஹ் தொழுவுறதுக்கு முன்னால கண்டிப்பா எல்லாரும் ஒழு எடுக்கிறோம்.
ம்.
எப்பெல்லாம் வந்து ஒழு கட்டாயப்படுத்தப்பட்டிருக்குது, எப்பெல்லாம் எடுக்காம தொழலாம் அப்படிங்கிறது வந்து விளக்கமாக கட்டாயமாக எடுக்கணும்.
எப்பெல்லாம் ஒரு ஆ.
சில நேரத்தில் தண்ணி இல்லாத சூழ்நிலையில அப்போ எப்போ நம்மளுக்கு வந்து ஒழு வந்து கட்டாயப்படுத்தவில்லை அப்படி.
ம் ம். சரி சரி. இப்போ ஒது என்பது கட்டாயம். எப்பொழுதெல்லாம் ஒது கட்டாயம் அல்லது கட்டாயமாக இருக்கும் பட்சத்தில் ஒது இல்லாத நேரத்தில் எந்த நேரத்தில் தயமமோ அல்லது மாற்று வழியோ செய்து கொள்ளலாம் என்கிற கேள்வி வச்சிருக்கிறாங்க. ஒது என்பது தொழுகைக்கு தான் ஒது கட்டாயம், வேற எதுக்கும் ஒது கட்டாயம் இல்லை. ஒவ்வொரு தொழுகைக்கும் நம்ம ஒது செஞ்சுக்கணும். நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஒது இல்லை என்று சொன்னால் தொழுகை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. தொழுகை ஒது இல்லைன்னு சொல்லி சொன்னா தொழுகை இல்லை அப்படின்னு நபிகள் நாயகம் சொல்றாங்க. ஆக ஒது என்பது நாம தொழுகை செய்வதற்கு முன்னால குர்ஆனுடைய வசனமே வந்துருச்சு. அதுல ஃபர்லு, ஒதுனுடைய ஃபர்லுன்னு சில பேர் சொல்லுவாங்க தான். அந்த ஒதுல ரொம்ப கட்டாயமானது எது அப்படின்னு கேட்டா முகங்கள். இந்த முகத்தினுடைய இந்த தொண்டை குழி இருக்கு இல்லையா, அது வரைக்கும் நெற்றியிலிருந்து அது வரைக்கும் நல்லா கழுவிடணும். அதே போல கைகளும் பாத்தீங்கன்னா இந்த மூட்டுக்கு மேல் வரைக்குமே, இந்த கை மூட்டுக்கு மேல் வரைக்கும் அந்த நனைஞ்சிருக்கணும். பாதங்கள் அதே போல கால் கணுக்காலுக்கு மேல் வரைக்கும் கழுவி இருக்கணும். இது அடிப்படை. மற்ற ஒதுனுடைய உழு பெரும்பாலும் உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் அந்த உழுவில மிக கட்டாயமாக அலட்சியம் இல்லாம கழுவ வேண்டிய பகுதிகள் என்பது அதுக்குன்னு மற்ற எல்லாம் அலட்சியம்னு நான் சொல்ல வரல, ரொம்ப ஃபர்லு. ஏன்னா குர்ஆன்ல சொல்லப்பட்டது, நீங்கள் ஒவ்வொரு தொழுகையின் போதும் உங்களுடைய முகங்கள் கை கால்களை கழுவிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் நேரடியாக சொன்னதுனால தொழுகையின் போது ஒது என்பது மிக மிக அவசியமான ஒன்று. அப்போ தண்ணீர் கிடைக்கும் பட்சத்துல நம்ம ஒது செஞ்சு கொள்ளலாம். தண்ணீர் கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொன்னா தாராளமா என்ன செய்யலாம், நாம தயமும் செய்து கொள்ளலாம். தண்ணீர் கிடைக்காத பட்சத்துல நபிகள் பெருமானார் காலத்துல இரண்டு சஹாபாக்கள் வெளியூர் பயணம் நிமித்தமாக போறாங்க. அப்போ போகும் பொழுது தண்ணீர் கிடைக்கல. அப்ப உழு சேர்த்து ஒரு என்ன செஞ்சிட்டாரு, ஒரு மணல்ல உருண்டு பெறல ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு சஹாபி மணல் எடுத்து கண்ணா பின்னான்னு மேல தடவி கொண்டு ஆரம்பிக்கிறார். இன்னொருத்தர் ஒன்றும் இல்லாம தொழுதுறாரு. நபிகள் பெருமானாரிடம் வந்து கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் சொல்றாங்க, அப்போதான் செய்யறாங்க, நீங்க தயமும் செய்து கொள்ளுங்கள். அந்த தயமம் என்பது எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டா, தூய்மையான மண்ணு, ஓரளவு அசுத்தம் இல்லாத மண்ணு எங்க இருக்குன்னு பார்த்து அந்த மண்ணை தொட்டு ரெண்டு கையால அப்படி தொட்டு அதை ரெண்டு கையில இப்படி தட்டி விட்டுறணும். தட்டி விட்டு பிஸ்மில்லா சொல்லிடணும். உழு செய்யறதுக்கு பிஸ்மில்லா சொல்லலாம். பிஸ்மில்லா சொல்லிட்டு வலது கை, இந்த கை இருக்கு இல்லையா, மேல்புறம், இந்த புறங்கையை ஒரு தடவு, அதே மாதிரி இடது கையில ஒரு தடவு தடவிட்டு அதே கையை கொண்டு முகத்தை ஒரு தடவு, அவ்வளவுதான். இதோட இதுதான் தயமம். இந்த தயமம் எப்போது செய்து கொள்ளலாம் என்று சொன்னால், உழு செய்ய என்னால முடியும், ஆனா தண்ணி இல்லை, ஒரு போக்குவரத்தின் போதோ ஒரு தண்ணி இல்லாத சூழல்லையோ ஒரு பெரிய கூட்டத்துல போய் நம்ம சிக்கிக்கொண்டோ தண்ணீருக்கு ரொம்ப வெகு தொலைவு போயிடணும், என்னால முடியாது அப்படிங்கிற உடல் பலவீனம் இருந்தோ அப்படி தாராளமா செஞ்சுக்கலாம், நாம செய்து கொள்ளலாம். அது இல்லாம தண்ணி இருந்தும் கூட சில வேளைகள்ல உடம்பு முடியாம போயிடும். உடம்பு முடியாம ரொம்ப காய்ச்சலா இருக்கலாம், தண்ணியே ரொம்ப குளிர் நடுக்க நடுக்கமா இருக்குது, நம்மளால இப்ப தண்ணியே தொட முடியல அப்படிங்கிற ஒரு உடல்நிலை சூழல் ஏற்பட்டிருக்கலாம். அந்த நேரத்துல என்ன செய்யலாம்? தாராளமாக இது போல தயமும் செய்து கொள்ளலாம். அதற்கு மார்க்கத்துல அனுமதி இருக்கிறது. அதே மாதிரி ஆஹ், குளிப்பு கடமையான நேரத்துல குளிக்க முடியல, அப்பவும் உடம்பு வந்து ஒத்துக்கலை, ஏதாவது ஃபீவரா ஃபீவரா இருக்குது, வேற ஏதும் உடல் உபதா உபாதை ஏற்படுத்து, நம்ம வந்து இப்போதைக்கு குளிச்சோம்னா கூட நமக்கு இந்த உடம்புக்கு ஏதாவது பெரிய லெவல்ல ஆ- ஆயிடும் அப்படின்னு ஒரு அச்சம் இருந்துச்சு சொன்னா அந்த நேரத்திலையும் ஒழு செஞ்சுக்கிறதுல என்ன செய்யணும், நாம தயமம் செஞ்சு கொள்ளலாம் அப்படிங்கிறதுலையும் நபிகள் பெருமானார் நமக்கு ஒரு நாள் என்ன செய்யறாங்க, ஆஹ் இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யறாரு, ஒளிஞ்சு ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்காரு. அந்த சபைக்கு வராம எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்காரு. நபிகள் பெருமானார் பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு அபூ ஹுரைரா இங்க வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஏன் இப்படி வெக்கப்பட்டு கூச்சப்பட்டு நிற்கிற அப்படின்னு கேட்கும் பொழுது, அல்லாஹ்வின் தூதரே, நான் குளிப்பு கடமையான நிலையில் நான் தண்ணீர் இல்லாமல் குளிக்கவில்லை, ஆகவே இந்த சபைக்கு வருவதற்கு எனக்கு வந்து ஒரு மாதிரி அச்சமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, எந்த ஒரு இறை நம்பிக்கையாளனும் அசுத்தமானவனாக ஆக மாட்டான், அதான் அவனை தொட்டால் தீட்டு, அவனை தொடக்கூடாது அப்படிங்கிற நிலைக்கு ஒரு இறை நம்பிக்கையாளன் போக மாட்டான். அப்படியெல்லாம் இல்லை, இந்த குளிப்பு என்பது இறைவன் உனக்கு விதித்தது, அவ்வளவுதான். அதனால அந்த சூழல்ல நீ உனக்கால முடியலைங்கும் பொழுது நீ வந்து தீண்டத்தகாதவனாக மாற மாட்டாய் அப்படின்னு நபிகள் நாயகம் அழைத்து அந்த சபையில அமரச் செய்வாங்க. பிறகு தண்ணீர் வந்த அவர் என்ன செய்வாரு, அதை குளித்துக் கொள்வார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அது போல இன்னொரு விஷயத்திற்கு நபிகள் நாயகம் ஒழு செய்ய சொல்லியிருக்கிறாங்க. பொதுவா தொழுகைக்கு மட்டும்தான் பொது கடமை, வேற குர்ஆன் ஓதுவதற்கோ வேறு விதமா வேற எந்த ஒரு அமல் செய்வதற்கும் பொது என்பது கடமை கிடையாது. அது இல்லாம ஆஹ், ஒது செஞ்சுக்கலாமான்னா செஞ்சுக்கலாம். எப்பவுமே நான் ஒதுவோட இருக்க விரும்புறேன் அப்படின்னா அது ஒரு சிறப்புக்குரியது. ஏனென்று சொன்னால் மேராஜ் பயணத்தின் போது நபிகள் நாயகம் என்ன செய்வாங்க, பல்வேறு இடங்களை அவங்க சுற்றி காட்டுகிற போது சு-, சுவனத்துல பிலால் ரலியல்லாஹு அன்ஹுடைய நடை சப்தம், அந்த செருப்பு சப்தம் அவங்க உணர்ந்துட்டு ஊருக்கு திரும்ப மறுநாள் பேசி கொண்டிருக்கும் பொழுது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு கேட்பாங்க, உன்-, உன்னுடைய செருப்போசை எனக்கு வந்து சொர்க்கத்துல கேட்டுருச்சு அப்படின்னா என்ன அர்த்தம், அவர் சொர்க்கத்துக்கு போயிட்டாருன்னு அர்த்தம். ஆனா நீ ஏதோ தனிச்சிறப்பாக வேறு ஏதேனும் செய்து கொண்டிருக்கிறாய் என்ன என்று கேட்கும் பொழுது, அல்லாஹ்வின் தூதரே, நான் எப்பவுமே ஒழு செ-, ஒழுவோடே இருப்பேன். ஒழு செஞ்ச உடனே என்ன செய்வேன், அந்த ஒழு வேஸ்டா போயிடக்கூடாதுன்னு உடனே ரெண்டு ரக்காக தொழுதுருவேன்.
சாதாரணமா நான் உழு செஞ்சுட்டு வருவேன், அப்புறம் சாதாரணமா ஒரு ரெண்டு ரக்காத்து நஃபில் தொழுதுருவேன், அது என்கிட்ட ஒரு தனி பழக்கம் அப்படின்னு சொல்லும் பொழுது நபிகள் பெருமானார் அதை ஆமோதிப்பாங்க. அதனால பாத்ரூம் போயிட்டு வர்றோம், வரும்பொழுது வெறும் வரும்போது ஒழு செஞ்சுட்டு வந்துருவோமே அப்படின்னு வரும் பொழுது அது ஒரு நபிகள் பெருமானார் அதற்கு ஆதரிச்சிருக்கிறாங்க. இது கட்டாயம் கிடையாது, தொழுகை தான் கட்டாயம். அது இல்லாம இன்னொரு நேரத்துல உழு செய்யணும்னு சொல்லிட்டாங்க. எந்த இடத்துல சொல்லி சொன்னா, இச்சை நீர் ஏற்பட்டு விட்டால் உடனடியாக சுத்தம் செய்துவிட்டு உழு செய்து கொள்ளவும் நபிகள் நாயகம் சொல்றாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து நபிகள் பெருமானுடைய மருமகன். அவர் கேட்கிறார், இது மாதிரி எனக்கு இச்சை நீர் அதிகமாக ஏற்பட்டு விடுகிறது அப்படின்னு சொன்ன உடனேயே, அப்படி என்றால் உ-, இச்சை நீர் ஏற்பட்டால் உழு செய்து விடுங்கள். என்ன செய்யறாங்க, நீங்க வந்து அது மாதிரி நேரத்துல குளிச்சுக்கிறங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதனால இச்சை நீர் ஏற்பட்டு விட்டால் என்ன செய்யணும், உழு செய்யணும். ஆஹ், தொழுகைக்காக உழு செய்யணும் ஒழிய வேறு எதற்கும் ஒழு செய்ய வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. ஒழு செய்ய முடியவில்லை என்று சொன்னால் தயமும் செய்து கொள்ளலாம். உடல்நிலை சரியில்லைனாலோ அல்லது தண்ணீர் கிடைக்காவிட்டாலோ தயமும் செய்து கொள்ளலாம் என்கிற என்பதுதான் இதற்கான பதில்.